Thengai Srinivasan அவரோட சினிமா வாழ்க்கையில எப்படி சார்?
அது சினிமாவுக்கு வந்து ஒரு வேடிக்கையான விஷயம்தான். நாடகங்கிறத வந்து பொழுதுபோக்காக தான் பண்ணிகிட்டு இருந்தார். பொழுதுபோக்காக இருந்தபோது அந்த ஒரு விரல்ங்கிற ஒரு நாடகத்தில் தேங்காய் வியாபாரியாக வருவார். அதில் காமெடியில் அவர் உச்ச உச்சக்கட்டத்துக்கு போகிற அளவுக்கு வந்தார். ஹீரோவெல்லாம் நடிச்சிட்டார். குடும்பத்துக்குள்ளார சில குழப்பங்கள்லாம் வந்தது. அவருடைய சில கொஞ்சம் மனக்கசப்புகள் அதெல்லாம் தான் அவருடைய மரணத்துக்கு கொஞ்சம் வேகமாக போயிடுச்சு. ஒரு அரசியல் நெருக்க நெருக்கமெல்லாம் இருந்ததுனால தான் அவருக்கு அந்த அரசியல் நெருக்கங்கள்லாம் கூட வர ஆரம்பிச்சு. எம்ஜிஆர் ரொம்ப க்ளோஸாக இருக்கிறாருங்கிறதுனால சிவாஜியினுடைய படங்கள்ல எல்லாம் அவர் வந்து அதிகமாக போட விடாமல் தடுத்ததெல்லாம் உண்டு, அது உண்டு.
சரி. ம்.
இந்த பாத்திரங்களுக்கு இவர் தான் பொருத்தமானவர், சிவாஜியை விட எம்ஜிஆரை விட பொருத்தமானவர்லாம் எழுதி ஏற்றி விட்டு இவரை கவுத்துறதுக்கு ஒரு வார பத்திரிக்கை எவ்வளோ உண்டா அவ்வளோ பண்ணிக்கலாம்.
ம்.
மகனோ மகளோ வேற்று மதத்தவராக கல்யாணம் பண்ணிட்டார்.
ம்.
அதில் மனசு உடைச்சிட்டார். எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்த பிறகு எம்ஜிஆருக்கு படங்கள் குறையும் போது இவருக்கும் கொஞ்சம் படங்கள் குறைய ஆரம்பிச்சு. இவர் வந்த நேரத்திலேயே ஐசரி வேலன் வந்துட்டார். ஐசரி வேலன் வந்தபோது கொஞ்சம் தேங்காய் சீனிவாசனுடைய முக்கியத்துவம் அவர்கிட்ட குறைஞ்சது. அவருடைய பிரச்சார படங்கள்ல தேங்காய் தான், தேங்காய் srinivasan தான் மெயினாக வச்சு எடுத்தார். இவர் இன்னும் கொஞ்சம் தீவிரமாக அரசியலில் இறங்கியிருந்தாக்கா ஐசரி வேலனுக்கு எப்படி மந்திரி பதவியெல்லாம் கொடுத்தாரோ அந்த பதவியெல்லாம் thengai srinivasan கிடைச்சார்.
இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் மற்றும் மருத்துவர் ஐயா kantharaj அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சினிமாவில் இப்போ நம்ம நிறைய பேரை பற்றி பேசுவோம். இதை தாண்டி வின்டேஜ் சினிமாவில் நம்ம எப்போதுமே எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், ஜெமினி கணேசன், நாகேசன் சொல்லிட்டு எவ்வளோ பேரை பற்றி பேசிக்கிட்டே இருப்போம். அவர்களோட புகழ் நாளுக்கு நாள் என்றைக்குமே அழிகிறதே இல்லை. இந்த கட்டத்தில் நம்ம ஒரு சில பேரை எப்பயுமே விட்டுருவோம். அந்த மாதிரியான ஒரு சில பேரை பற்றி நான் பேச நினைக்கிறேன். அதில் முக்கியமாக இன்றைக்கி நான் யாரை பேசணும் அப்படின்னு வந்திருக்கேன் அப்படின்னா thengai srinivasan அவரை பற்றி பேசணும்னு வந்திருக்கேன். ஒரு நாடகத்தில் நடித்ததுனால அவருக்கு தேங்காய் விற்கிற கேரக்டர் இருந்தனால thengai srinivasan அப்படிங்கிற பேர் வந்ததுன்னு சொல்கிறாங்க. அவரோட வாழ்நாளே பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது வயது வரையும் தான் வாழ்கிறாரு. ஆனால் அந்த ஐம்பது வயது வரையும் வாழ் வாழும்போதே சினிமாவில் அவர் கடந்த காலங்கிறது ரொம்ப ஒரு பொன்னான காலம் அப்படின்றாங்க. அவரோட சினிமா வாழ்க்கையில் எப்படி சார் இருந்தது?
அது சினிமாவுக்கு வந்து ஒரு வேடிக்கையான விஷயம்தான்.
ஆ
ஒரு வகையில் அவர் எனக்கு தூரத்து உறவுக்காரர், வசதியான குடும்பத்தை சேர்ந்தவர், திருநெல்வேலி பக்கம் ஸ்ரீவைகுண்டத்தை சேர்ந்தவர்.
சரி. ம்.
ஆனால் அது பூர்வீக ஸ்ரீவைக ஸ்ரீவைகுண்டம் உடைய பிறப்பு வளர்ப்பெல்லாம் சென்னை தான், சென்னையில் தான் இருந்தார்.
சரி.
ரயில்வேலையெல்லாம் வேலை பார்த்தார். படித்தார், கா காலேஜெல்லாம் படித்தவர் படித்தவர். நாடகங்கிறத வந்து பொழுதுபோக்காக தான் பண்ணிக்கிட்டு இருந்தார்.
ஆ.
பொழுதுபோக்காக இருந்தபோது அந்த ஒரு விரல்ங்கிற ஒரு நாடகத்தில் தேங்காய் வியாபாரியாக வருவார். அதில் தலைமை வகித்து பேசிய தங்கவேல் அவர்கள் அவரை வந்து தேங்காய் சீனிவாசன், தேங்காய் வியாபாரம் வந்தது அப்படின்னு சொல்லி தேங்காய்னா தேங்காய்ங்கிறது அவர் பேருக்கு முன்னாடி சேர்ந்துக்குச்சு.
ம்.
அப்புறம் அவர் அப்படியே பட உலகில் அந்த ஒருவிரல் படத்தில் தான் எல்லாருமே வந்தாங்க. ஒருவிரல் கிருஷ்ணராவ், தேங்காய் சீனிவாசன் எல்லாமே அந்த படத்தில் தான் அறிமுகம் ஆனாங்க.
ம்.
அதில் ஒரு கா காமெடி நடிகராக வந்தார். அது நல்ல பேர்கள்லாம் வாங்கிட்டு வந்தார். அப்புறம் அப்படியே படிப்படியாக வளர்ந்து எம்ஜிஆர்டிலாம் ரொம்ப நெருக்கமாக இதானதுக்கு பிறகு எங்கேயோ ஷூட் ஆகி பெருசாக பெரிய அளவில் போய் காமெடியில் அவர் உச்ச உச்சக்கட்டத்துக்கு போகிற அளவுக்கு வந்தார். ஹீரோவெல்லாம் நடிச்சிட்டார்.
ம்.
கண்ணன் வந்தான், கண்ணன் கா ரெண்டு ரெண்டு படம், கண்ணன் கண்ணன் ஒன்று, தேரோட்டி கண்ணன், காரோட்டி கண்ணன், அது மாதிரிலாம் வந்து நடித்தார்.
சரி. ம்.
மாடர்ன் தேட்டர்ஸ் படங்கள்ல எல்லாம் நிறையா படங்களில் வந்தார். அது சுருக்கமாக பார்த்தீங்கன்னா அப்படி தான் அவருடைய மன வாழ்க்கை எல்லாமே ஒரு இயல்பான ஒரு வாழ்க்கை தான். சொந்தத்திலே தான் கல்யாணம் பண்ணிட்டார். அவருடைய மனைவியை வந்து எங்களுக்கு உறவுக்காரர். குடும்பத்துக்குள்ளார சில குழப்பங்கள்லாம் வந்தது. அவருடைய சில கொஞ்சம் மனக்கசப்புகள் அதெல்லாம் தான் அவருடைய மரணத்துக்கு கொஞ்சம் வேகமாக போயிடுச்சு.
ஒரு பக்கம் அவரோட பேருக்கும் புகழுக்கும் அன்னைக்கு அந்த இடத்துல வேற யார் இருந்தாலுமே அவங்களோட ஒரு வாழ்க்கை முறைங்கிறது வேற மாதிரி இருந்திருக்கும். ரொம்ப ஆடம்பரத்தில் ஆடி இருந்திருப்பாங்க. ஆனா srinivasan வந்து ரொம்ப ஒரு ஹம்பிளான பர்சன், யாரையும் வந்து கஷ்டப்படுத்தி கூட பார்க்க மாட்டாருங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்றாங்க இல்லைங்க.
அதாவது மற்ற சினிமா ஸ்டார்ஸ், மற்ற சினிமா நடிகர்கள்னு எடுத்திங்கன்னா ஒரு வரலாறு எல்லாத்துக்குமே காமனாக ஒன்று இருக்கும்.
ம்.
ஊரில் கிராமத்தில் மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தேன், நடிப்பாசையில் சென்னைக்கு வந்தேன், கோடப்பாக்கத்தில் வந்து பிச்சை எடுத்தேன், சோத்துக்கு லாட்டி அடித்தேன், அவங்க வீட்டில் மூணு வேளைக்கு ஒரு வேளை சாப்பாடு கிடைச்சாம இந்த மாதிரி வரலாறுலாம் இருந்துக்கிட்டு இருந்து அப்புறம் வந்தால் தான் வரும்.
ஆமாம்.
அவர் நாடகத்தில் நடித்து ஏதோ ஒன்று வரும். அது மாதிரிலாம் இல்லாமல் அவங்க குடும்பம்லாம் ரொம்ப பெரிய இடம், ரொம்ப பெரிய இதாக இருந்தவர். இவர் நாடகத்தில் வந்து பொழுதுபோக்காக நடிச்சுக்கிட்டு இருந்தார்.
ம்.
அப்படி வந்ததில் அதனால தான் அவருக்கு இந்த மாதிரியான நீங்கள் கேட்ட ஒரு அந்த ஆட்டம் பாட்டமெல்லாம் போட வேண்டிய அவசியம் அவருக்கு இல்லாமல் இருந்தது.
ஆடம்பரம்.
ஏன்னா அவர் வந்து சினிமா நடிக்கும் போது அவர் வந்து சென்னையில் இருக்கிற மிக பிரபலமான கிளப்புகளான ஜிம்கானா கிளப்பு, காஸ்மோ ஹோட்டல் கிளப்ல எல்லாம் அவர் மெம்பராக இருக்கிற அளவுக்கு ஒரு பெருசாக இருந்தவர்.
ம்.
ரேஸ் கிளப்லாம் மெம்பராக இருக்கிற அளவுக்கு பெருசாக இருந்தவர். அதனால் அந்த ஆட்டம் போட வேண்டிய அவசியம் அவருக்கு இல்லை. ஏன்னா ஒரு அம்பிள் பிகினிங் அந்த மாதிரி இல்லாமல் ஒரு பொருளாதாரத்தில் ஒரு நல்ல அடித்தளம் உள்ள ஒரு குடும்பத்திலேருந்து வந்ததுனால நீங்கள் எதிர்பார்த்த அந்த புது புது வாழ்வு கிடைச்ச உடனே போடுற அந்த வெறித்தனமான ஆட்டமெல்லாம் அவருக்கு இல்லாமல் இருந்தால் அடக்கமாக இருந்தது காரணம்.
Okay sir. அவர் இருந்த அந்த ஒரு twenty to twenty five years of cinema era அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அந்த ஒரு காலகட்டத்தில் கூட எந்த ஒரு பெண்களோட ஏற்படுத்தி ஒரு கெட்ட பேர் எதுவுமே வராமல் இருந்திருக்காரு சார்.
காரணம் அவரோட உறவுக்காரர்கள் சென்னை முழுக்க இருந்தாங்க.
ம். சரி.
அவர் என்ன தப்பு பண்ணாலும் எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போயிடும்.
ம்.
அவர் ரொம்ப நாள் அவருக்கு நான் உறவுக்காரங்களுக்கு தெரியாது.
சரி.
ஒரு நாள் வீட்டுக்கு வந்தார். எங்கள் அண்ணன் அமைச்சராக இருந்தபோது அமைச்சரை பார்க்குற வகையில் வந்தவர். அவருக்கு அப்போ தான் எங்கள் அண்ணனும் நான் நாங்கள்லாம் ஒரு ரிலேட்டடுங்கிறது அவருக்கு அப்போ தான் என் மனைவியை பார்த்தோன்னே ஷாக் ஆனார். நீ இங்கே என்ன பண்ணுற அப்படின்னாரு.
ம்.
என் வீட்டுக்காரர் தான் இவர். அப்போ தான் அவருக்கு தெரிஞ்சது, அமைச்சர் ராஜாராம் என் சொந்தக்காரன், நீ அடிப்பாவே அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் உடனே என்ன கேட்டார், ஏன்னா அந்த அப்போல்லாம் இந்த இதெல்லாம் வந்து சுற்றிக்கிட்டு அந்த பையனா நீ அப்படின்னாரு. அவன் தான் நான் அப்படின்னு.
ம்.
என்ன ஞாபகம் இருக்குதா? எனக்கு ஃபெயிண்டாக தான் ஞாபகம் இருக்குது. அப்போ பழக்கமெல்லாம் இல்லை. அதுக்கப்புறம் அவர் வந்து எங்கள் வீட்டுக்கு வரதெல்லாம் ஒரு சாதாரண குடும்ப, ஏன்னா குடும்ப ஃபங்க்ஷன்லாம் அதிகமாக கலந்துக்க மாட்டார், கலந்துக்காமல் இருந்தார். குடும்பத்தில் வர்றவங்களாம் வந்துட்டு போயிட்டு இருந்ததுனால அவங்களெல்லாம் எங்களுக்கு தெரிஞ்சதை விட இவர் என் மனைவி சொல்லி தான் இவர் அந்த மாதிரி உறவுக்காரங்கிறது எனக்கும் தெரிய வந்தது.
ம்.
அதனால் இப்போ நீங்கள் கேட்டது என்னென்னா, அந்த ஒரு அரசியல் நெருக்க நெருக்கமெல்லாம் இந்த இது இந்த மாதிரி இருந்ததுனால தான் அவருக்கு அந்த அரசியல் நெருக்கங்கள்லாம் கூட வர ஆரம்பிச்சு.
ம்.
அதில் கொஞ்சம் பெரிய இடத்து பையங்கிறதுனால எம்ஜிஆர் போன்றவர்களுக்கு, சிவாஜி போன்றவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் அவர் மேலே ஒரு மரியாதை உண்டு. ஒரு காமெடி நடிகனாக பார்க்காம ஒரு கௌரவமான முறையில் பார்ப்பாங்க. அது அதெல்லாம் அவருக்கு இருந்தது அந்த அட்வான்டேஜ். அவருக்கு ஒருத்தருக்கு, அசோகன் ஒருத்தர், ரெண்டு பேர்த்துக்கும் அது.
ம்.
ஏன்னா ரெண்டு பேருமே கொஞ்சம் பொருளாதாரத்தை கொஞ்சம் சீரான இருந்து வாழ்ந்தோம்.
எலைட் பீப்புள். ம்.
அடி அடித்தட்டத்துலேருந்து வந்து திடீர் பணக்காரர் அந்த மாதிரியான இது இல்லாத
இப்போ சார் இந்த விஷயம் நீங்கள் சொல்லும்போது என்ன தோணுதுன்னா, இப்போ வந்து வாரிசு அரசியல்னு சொல்லுவாங்க, வாரிசு சினிமாவும் இருக்கு. இது வந்து அப்பத்துலேருந்து ஆதி காலத்துலேருந்தே இருக்குங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த ஒரு வழியில பார்க்கும்போது எங்க srinivasan அவர் பேரை சொல்லி அவங்க சொந்தத்துல இருக்க யாரோ அவரோட ஃப்ரெண்ட்ஸ் யாருமே சினிமாவுக்குள்ள வரல, இவரும் அப்படிப்பட்ட யாரையும் வளர்த்து விடலை சார்.
இல்லை, யாரும் வரல. ஏன்னா அது இப்போ இப்போ எனக்கெல்லாம் வாய்ப்புகள் எவ்வளோ இருந்தது, நான்லாம் வரவே இல்லையே. இவர் மூலமாக வந்திருக்க வேண்டியது, அது வேறு விஷயம்.
ம்.
சீ சீனிவாசனுக்கு ஒரு மகன், அது ம மகன் மகன் எல்லாம் இருந்தாங்க. அந்த குடும்பத்துக்குள்ளார நடந்த சில உறவு முறைகளில் வந்த சில குழப்பங்களில் தான் மனசு உடஞ்சி படுத்துட்டார்.
ம்.
மனசு உடஞ்சி படுத்ததில் அப்படியே ரொம்ப எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்த டைமில் இவர் ஏறத்தாழ செயல செயலிழந்து போயிட்டார்.
ம்.
அந்த அளவுக்கு போயிட்டார். பெருசாக அந்த ஆட்சியில் அவருக்கு பதவியெல்லாம் கூட கிடைச்சிருக்கலாம்.
சரிங்க சார்.
அந்த நேரத்தில் உடல்நிலை பாதிக்கப்பட்டு யாருமே எதிர்பார்க்காத சூழ்நிலையில் டக்குன்னு இறந்துட்டார். இதுக்கு அவருடைய வீடு வந்து கலைஞர் வீட்டுக்கு பின்னாடி இருந்தது, கோயிலில் கோபாலபுரத்தில் இருந்தது.
கோட்டூர்புரத்தில், கோபாலபுரத்தில். ம். ம்.
நம்பி எம்என் நம்பியார் வீடு, தேங்காய் சீனிவாசன் வீடு, இவங்க வீடு எல்லாமே அடுத்தடுத்து அடுத்து எல்லாம் இருக்கும். இருந்து கூட அது நான் சொல்கிறேன், குடும்பத்துக்குள்ளார இருந்த சில உறவு முறைகளில் ஏற்பட்ட குழப்பத்தில் தான் அவர் மரணம்.
அப்போ வந்து அவங்க அவருக்கு வந்து நிறைய சதி செயல்கள்லாம் நடந்ததாமே சார். அவர் ஒரு கட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு உச்சக்கட்டத்துக்கு நடிகராக போகிறப்போ அவரை வந்து கீழே தள்ளிடணும் அப்படிங்கிறதுக்காகவே நிறைய விஷயங்கள் நடந்ததாலாம் சொல்கிறாங்க இண்டஸ்ட்ரியில்.
இல்லை, அதாவது அன்னைக்கு இருந்த ஒரு அர சினிமா அரசியல் தான்.
ம்.
இவர் ரொம்ப எம்ஜிஆர் ரொம்ப க்ளோஸாக இருக்கிறாருங்கிறதுனால சிவாஜியினுடைய படங்கள்ல எல்லாம் அவர் வந்து அதிகமாக போட விடாமல் தடுத்ததெல்லாம் உண்டு, அது உண்டு.
சரி. ம்.
அவரை வந்து ரொம்ப குணச்சித்திர நடிகராக வந்து சில பத்திரிகைகளில் வந்து இந்த பாத்திரங்களுக்கு இவர்தான் பொருத்தமானவர், சிவாஜியை விட எம்ஜிஆரை விட பொருத்தமானவர்லாம் எழுதி ஏற்றி விட்டு இவரை கவுத்துறதுக்கு ஒரு வார பத்திரிகை எவ்வளோ உண்டா அவ்வளோ பண்ணிச்சு.
ம்.
ஆனால் அந்த அந்த வார பத்திரிக்கை அன்றைக்கி அதே வேலை, இன்றைக்கி அது காணாமல் போச்சு, அது என்னாச்சுன்னு தெரியல. ஒரு நம்பர் ஒன் பத்திரிக்கை இருந்தபோது அவங்க இந்த மாதிரிலாம் எழுதி அவர் ஓரங்கிட்ட பார்த்தாங்க.
ம்.
அதெல்லாம் தாங்கிக்கிட்டு வந்துட்டார். காரோட்டி கண்ணன், தேரோட்டி க காரோட்டி கண்ணன், இன்னொரு என்னமோ ரெண்டு ரெண்டு படமும் ரொம்ப அற்புதமாக பண்ணியிருந்தார், ரொம்ப அற்புதமாக பண்ணியிருந்தார். குணச்சித்திர நடிகர்ங்கிற பேரை வாங்கினார். மாடர்ன் தேட்டர்ஸ் அவருக்கு பெருசாக கை கொடுத்துச்சு.
ம்.
அவங்களுடைய படங்கள் காதலித்தால் போதுமா, வல்லவன் ஒருவன் இரு வல்லவர்கள், வல்லவனுக்கு வல்லவன் போன்ற எல்லா படங்கள்லையுமே மாடர்ன் தேட்டர்ஸுடைய ஜஸ்டிஸ் விஸ்வநாத், அது மாதிரி துணிவே துணை, இது மாதிரி நிறைய படங்கள் சேலத்தில் மாடர்ன் தேட்டர்ஸுடைய ஆஸ்தான நடிகராக அவர் இருந்தார்.
ஓகே. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பேசும்போது டக்குன்னு ஒரு விஷயம் என்ன ஃபெச் ஆகுது அப்படின்னா, நீங்கள் சொன்னீங்க அவரோட மரணம் மறைவுன்றது யாருமே எதிர்பார்க்காத விதம் அப்படின்னு. அவர் யாரையோ ஹாஸ்பிட்டலுக்கு பார்க்க போகிற டைம்ல தான் அவருக்கு உடல்நலம் சரியில்லாமல் போச்சுன்னு ஒரு விஷயம் சொல்கிறாங்களே சார்.
இல்லை இல்லை அவருடைய மகனோ மகளோ வேற்று மதத்தவராக கல்யாணம் பண்ணிட்டார்.
ம்.
அதெல்லாம் மனசு உடைஞ்சிட்டார். அதெல்லாம் மனசு உடைஞ்சி ரொம்ப அதை அதை ஏற்றுக்கவே இல்லை அவர். அதை அது பெரிய பாதிப்பு உண்டாக்குச்சு. அதில் படுத்துட்டார், அதில் படுத்துட்டார்.
ம்.
மற்றபடி நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த அந்த கதையெல்லாம் கிடையாது.
ஏன்னா சினிமா வட்டாரங்கள்லாம் டக்குன்னு என்ன சொல்லிட்டாங்கன்னா, அவருக்கு வந்து மூளையில் அதிகப்படியான பிளட் ஃப்ளோ இருந்தது. அந்த blood flow and blood pressure தான்.
செரிப்ரல் ஹெமரேஜ் வந்தால் இறந்தார், அது வேற விஷயம். நான் சாவுக்கு ஆயிரம் காரணம் இருக்கும்.
ம்.
அவர் மன உளைச்சல் வந்தது, அதில் தான் படுத்துட்டார். சரி, அந்த ஃபீல்டும் கொஞ்சம் கொஞ்சமாக இறங்க ஆரம்பிச்சது. எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்த பிறகு எம்ஜிஆருக்கு படங்கள் குறையும் போது இவருக்கும் கொஞ்சம் படங்கள் குறைய ஆரம்பிச்சது.
ம்.
ஏன்னா எம்ஜிஆருடைய படங்கள் எல்லாம் ஆஸ்தான இதாக வந்துக்கிட்டு இருந்தார். அதே நேரத்தில் இவர் வந்த நேரத்திலேயே ஐசரி வேலன் வந்துட்டார்.
ம்.
ஐசரி வேலன் வந்தபோது கொஞ்சம் தேங்காய் சீனிவாசனுடைய முக்கியத்துவம் அவர்கிட்ட குறைஞ்சது.
சரிங்க.
ஆனால் இவர் இன்னும் கொஞ்சம் தீவிரமாக அரசியலில் இறங்கியிருந்தாக்கா ஐசரி வேலனுக்கு எப்படி மந்திரி பதவியெல்லாம் கொடுத்தாரோ அந்த பதவியெல்லாம் thengai srinivasan கிடைச்சிடும்.
ம்.
ஒரு அரசியலுக்கு தீவிரமாக போகல, போகாம விட்டது அது.
ஒரு பக்கம் சார் நம்ம வந்து அவர் ஆக்சிடெண்ட்டாக சினிமாவுக்கு வந்தார், இல்லைன்னா ரொம்ப லைக் பண்ணாமல் வந்தார் அப்படின்னாலுமே ப்ரொடியூஸ்லாம் பண்ணியிருக்காரு சார். அந்த ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு ஒரு இது வேணும்ல.
ஆமாம், படங்க அதாவது இவருக்கு இவர் வச்சு பண்ணாக்கா பெரிய நடிகர்கள்லாம் கால் சீட்டு வாங்கலாம். இவங்க இவங்க செலவு பண்ணுறதில்ல, அவர் வந்து சொந்தமாக செலவு பண்ணி பண்ணுறப்பெல்லாம் எடுக்கலை.
ம். சரி சார்.
இவரை வச்சு இது பண்ணாக்கா இவருடைய படம் சொன்னாக்கா வந்து அது மாதிரி தான் அசோகனை வச்சு படம் எம்ஜிஆர் வந்து அது என்னது நேற்று இன்று நாளை படம் அசோகன் ப்ரொடியூஸ் பண்ணார்.
ம்.
அவர் பேரை சொல்லி அவருக்காக பண்ணுறாங்கிற மாதிரி பண்ணுவாங்க. இப்போ இவர் கூட ரஜினி கூட அருணாச்சலம் படம் யாருக்காக ஒரு அஞ்சாறு பேர்த்துக்காக பண்ணுறோம்னு சொல்லி பண்ணாங்க. யாருக்கும் அந்த வித கொடுக்கலங்கிறது வேறு விஷயம்.
ஆமாம்.
அது மாதிரி இப்படி சொன்னால் அந்த கால் ஷீட்லாம் கிடைக்கிறது ஈஸியாக இருக்குமே தவிர சினிமா உலகில் பண்ணுறது அவர் பேரை தயாரிச்சாங்கங்கிறத ஒழிய அவர் தயாரிப்பில் பெருசாக இருக்கல.
ம்
பணத்தில் இழப்புகள்லாம் அவருக்கு வரல, பண இழப்புகள்லாம்
ம் இப்போங்க எல்லாருக்குமே வந்து ஒரு டீம் சொல்லி இருந்திருப்பாங்க அந்த காலகட்டத்திலேருந்தே. இப்போ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வின்டேஜில் பார்த்தோம் அப்படின்னா சிவாஜி இருக்கிற எல்லா மேடைகளுமே நம்பியார் இருப்பார். அப்படி இல்லாத பட்சத்தில் எப்போதுமே எம்ஜிஆர் வந்து நம்பியாரை விட்டு கொடுத்து பேசினதே கிடையாது. அதே மாதிரி சிவாஜிக்கும் குறிப்பிட்ட நண்பர்கள் இருக்க தான் செஞ்சாங்க சினிமா வட்டாரத்தில். அப்போ srinivasan அவர்களுக்கான நண்பர்களாக யார் சார் இருந்த உள்ள?
எம்ஜிஆர் கிட்ட ரொம்ப அடி ரொம்ப இதாக இருந்தார்.
ம்
எம்ஜிஆர் எந்த அளவுக்கு போனார்னா அவர் வந்து கட்சி செயலாளர் அந்த மாதிரி பொறுப்பு கொடுக்குற அளவுக்கு தேங்காய் சீனிவாசன் அதிமுகவில் அவருடைய பிரச்சார படங்களில் தேங்காய் தான், தேங்காய் சீனிவாசனை தான் மெயினாக வச்சு எடுத்தார்.
அண்ணா திமுகல.
முதல் முதல்ல அவர் எடுத்த அதிமுகவுக்கு எடுத்த பிரச்சார படத்தில் thengai srinivasan தான் வச்சு எடுத்தார். அசோகனை பெருசாக எதிர்பார்த்தார். அசோகனை விட வந்து thengai srinivasan ரொம்ப நெருக்கமாக இருந்தார்.
ம்
அதனால் அந்த thengai srinivasan வந்து பதவியெல்லாம் கொடுக்குற அளவில் இருந்தார். ஆனால் thengai srinivasan அவ்வளோவா அரசியலில் பெருசாக நாட்டம் கட்டல. அப்படி காட்டி இருந்தாருன்னா இந்த துணை முதல் அமைச்சர்கள்லாம் போட்டுக்கிட்டு இருந்தார், டெப்டி மினிஸ்டர்ஸ்ன்னு போட்டிருந்தார். அதில் ஐசரி வேலன் போன்றவர்கள்லாம் கொடுத்த போது இவருக்கும் கொடுத்துருப்பார். இவர்
அது ஏற்றுக்கலை,
ஏற்றுக்கலைங்கிறதுல தேர்தலே நிற்கல, இவர் விருப்பம் இல்லாமல் போச்சு.
விருப்பம் இல்லை அவருக்கு. இப்போ
அப்போ அதில் இன்னொன்று என்ன, நீங்கள் அந்த குழுவை அந்த ஒரு டீமாக இருப்பாங்கன்றதில் பார்த்தீங்கன்னாக்கா எம்ஜிஆருக்கு அடுத்தா அப்படி அவர் இருந்து வந்து ஜெய்சங்கரோட ஜெய்சங்கர் வந்து ரொம்ப நெருக்கமாக இருந்தார்.
ம்
அவருடைய படங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ எல்லா படங்கள்லையுமே thengai srinivasan.
ஆமாம்.
நாகேஷ் ரீப்ளேஸ் ஆன போது thengai srinivasan தான் அதை இது பண்ணார். மாடர்ன் தேட்டர்ஸ் ஜெய்சங்கர் காம்பினேஷனில் thengai srinivasan எல்லாமே இருக்கார். அந்த வல்லவன் சீரியல் பூராத்துலேயுமே thengai srinivasan.
ம் ம் இப்போ சார் ஏதாவது ஒரு படம் வந்து நம்ம நினச்சிருப்போம், srinivasan எவ்வளோ படங்கள் நடிச்சிருக்காரு, இந்த ஒரு படம் வந்து இவ்வளோ பெரிய வெற்றி பெறும்னே நினச்சிருக்காம ஒரு படம் அவரோட லைஃப்பில் வெற்றி ஆயிருக்கும்ல.
அதான் அந்த ஒரு கா அந்த படத்து பேர் சரியாக வருவான், தேரோட்டி கண்ணனோ என்னமோ.
Okay sir.
அந்த படத்தில் ஒரு ஹீரோவாக வந்தார். அந்த அப்போ யாருமே எதிர்பார்க்கல, ஒரு வயோதிகனாக வருவார், வந்து பிச்சு உதறி இருந்தார்.
ம்
அவருக்கு ஹீரோ அந்தஸ்தை கொடுத்துச்சு பெருசாக. அப்போ எதிர்பார்க்காத அளவுக்கு. அதுக்கு அடுத்தா அப்படி கார் ஓட்டி கண்ணன் எடுத்தாங்க. அது அவ்வளோ பெருசாக போகலை, அது அவ்வளோ பெருசாக போகலை.
ம்
பட் ஹீரோவாக நாலஞ்சு படங்கள்லாம் நடித்தார்.
இப்போ கூட வச்சுக்கிறவங்கள பார்த்துக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். இப்போ விஜயகாந்த் அவர்கள் எடுத்துட்டோம்னா தான் என்ன சாப்பிட்றோமோ அதே சாப்பாடாக மற்றவங்க சாப்பிடணும் அப்படிங்கிற விதம் இருக்கும். எம்ஜிஆருமே தான் கூட வேலை பார்க்குற எல்லாருமே ஒரே மாதிரி ட்ரீட் பண்ணுவார் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. srinivasan அவர்கள் எப்படி சார் இருந்தார் இந்த விஷயத்தில்?
அவங்கெல்லாம் காமெடி நடிகர்கள், இவங்கெல்லாம் ஹீரோக்களாக இருந்தவங்க கொடுத்தாங்க.
ம் ஆமாம்.
எந்த காமெடி நடிகர் வந்து எல்லாத்துக்கும் கூப்பிட்டு சோறு போடுவாங்க, இவங்களுக்கு அவங்கெல்லாம் சோறு போடணும். அதனால் அதெல்லாம் அவர் அதெல்லாம் பண்ணலை.
ம்
கம்பெனி கொடுத்த சாப்பாடு சாப்பிட்டு போயிட்டு போகிறோம்.
இவர் வந்து srinivasan அவர்கள் இப்போ சினிமாவுக்கே வராமல் இருந்திருந்தா அவர் என்ன மாதிரியான ஒரு ஆளா சார்?
இப்போ ரயில்வேல பெரிய ஆஃபீஸராக இருந்தார், பெரிய ஆஃபீஸர் இருந்தார்.
ஆ
அதை அதை விட்டுட்டு வந்துட்டார். திட்டு திட்டு திட்டினாங்க, எல்லாரும் திட்டினாங்க. என் மனைவியோட தந்தை வந்து வந்து என்ன அந்த சீன் இப்படி குடிச்சோராய் போட்டிருக்கான்னு நான் கற்று கற்றுன்னு கத்திக்கிட்டு இருப்பார்.
அஹ் என்னுடைய மாமனார்.
ம்.
அவங்க அவங்கெல்லாம் ஒன்றா சுற்று ஒன்றா இருந்தவங்க, எல்லாரும் ஒன்றா இருப்பாங்க.
சரிங்க.
ஆஹ் எல்லாம் தொழில் முறையில் அச்ச அச்சு தொழில் அச்சக தொழிலில் வந்து லித்தோ ஒர்க்ஸ் இதுலாம் பெருசாக இருந்தாங்க எல்லாரும்.
ம்.
Well placed people. அது மாதிரி அஹ் அச்சு தொழில், பேப்பர் இது ஹோல்சேல், அப்புறம் பிரிண்டிங் இங்க்ஸு, இந்த மாதிரி ஒரு அச்சு சம்பந்தமான பெரிய பெரிய அஹ், தொ- இதெல்லாம் வந்து இவங்க தான், இவங்க எங்கள் உறவுக்காரர்கள் தான் பூரா நடத்திக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
அன்றைக்கி இருந்த பிரச்சனை பிரச்சனை பெரிய மிகப்பெரிய பிரச்சனைகளில் ஒரு ரெண்டு மூணு பிரச்சனை இவங்களதெல்லாம் ஒன்று. அதிலெல்லாம் ஒரு இவங்க உறவுக்காரர்கள் தான் இருந்தாங்க.
ம்.
அதனால் நீங்கள் வராமல் இருந்திருந்தாக்க ரயில்வேல அவர் கண்டினியூ போயிட்டு இருந்திருப்பார், ட்ராமாவில் ஒரு அமைச்சராக இருந்துக்கிட்டு ஆக்ட் பண்ணிட்டு இருந்திருப்பார்.
ஒரு ஸ்ட்ரிக்டான பர்சன் சொல்கிறாங்களே சார், கிட்டத்தட்ட வந்து எம்ஆர் ராதா, அதுக்கப்புறம் தேங்காய் ஸ்ரீனிவாசன்லாம் எதா இருந்தாலும் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக பேசக்கூடிய ஒருத்தவங்கன்ற சொல்கிறாங்க.
அதை பற்றி எனக்கு தெரியாது, அதை பற்றி தெரியாது.
ம்.
குடும்பத்தில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்தார். அதில் தான் மகனோ மகளோ வந்து வேற்று மதத்தவரை கல்யாணம் பண்ணிட்டதில் லவ் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சுது. கல்யாணத்தை அவரே பண்ணி வச்சுட்டாரு. மனம் இசையில் அதில் அதில் அவர் காம்ப்ரமைஸே ஆகலை, காம்ப்ரமைஸ் ஆகலை,
ம். அந்த ஒரு விஷயத்தை ஏற்றுக்காம
அதை ஏற்றுக்கவே இல்லை அவர்.
விடாப்பிடியாக இருந்துட்டார் என்ன சார்? ஓகே.
அது அவர் ரொம்ப பெருசாக பாதிச்சிருச்சு.
ம்.
அவருடைய மரணத்துக்கு காரணம் அது.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் அவரோட பேத்தின்னு சொல்லிட்டு ஸ்ருஷ்டிகான்னு ஒருத்தவங்க இருக்காங்க.
ரெண்டு பேரும் வந்தாங்க, இன்னொரு பொண்ணு கூட வந்தது.
ஆமாம். அதில் இந்த ஸ்ருஷ்டிகா அப்படிங்கிறவங்கள பார்த்தோன்னா ஆரம்ப காலத்துலேருந்தே படங்கள் நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சூர்யா கூட நடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டு மூணு படங்கள் பண்ணாங்க. இப்போ குக் வித் கோமாளி அப்படிங்கிற ஷோலாம் பண்ணாதாங்க. தான் பண்ணுற எல்லா ஷோலையுமே பார்த்தீங்கன்னா நான் அது மாதிரி srinivasan அவங்களோட பேத்தின்னு சொன்னாலுமே அவரோட பேருக்கு கிடைக்கிற ஒரு மரியாதை இவங்களுக்கு அந்த இடத்துல கிடைச்சதான்னு கேட்டால் இல்லைங்கிற மாதிரி இருக்கு.
அது அந்த வாரிசுகளுக்கு அப்படிலாம் கிடைக்காது. இப்போ ரவிச்சந்திரனுடைய டாட்டர் அவர் பேத்தி வந்து நடிக்கிறாங்க, ரவிச்சந்திரனுக்கு கிடைச்ச பேர் எதுவுமே இல்லையே.
ம்.
அதெல்லாம் அதே மாதிரி தான் இப்போ ஏவிஎம் ராஜனுடைய மகன் வந்து ஸ்ரீங்கிற பேரில் வந்து நடிக்க வந்தது. ஒரு படத்தில் கூட தேரலையே. அதெல்லாம் நடிகர்கள் வந்தால் தயங்குறாங்க, நடிகைகள் வந்தால் ஒரு க அது மாதிரி ஒரு ஒரு ஸ்டண்ட் நடிகருடைய மக பபிதா, டிஸ்கோ சாந்தி, இவங்கெல்லாம் எடுபட்டு இல்லையே.
ஆமாம்.
விஜய் பிரிவின் ஆனந்தனுடைய மக தான், அவங்கெல்லாம் எடுபடலையே. ஆ தேங்காய் சீனிவாசன்னா அந்த குரூப்போட சேர்ந்தவங்க தான்.
ம்.
ஆனந்த இவங்கெல்லாம் ஒரு செட்டாக வந்தவங்க தான். அவங்கெல்லாம் நடிகைகள் யாருமே எடுபடல. நடிகர்களாக வந்திருந்தாக்கா கொஞ்சம் இது பண்ண
ஒரு பக்கம் சார் நம்ம இதெல்லாம் பேசும்போது நடிகைகளை அக்செப்ட் பண்ணுறதுல நீங்கள் நடிகர்களையுமே அக்செப்ட் பண்ணுறதுல இப்போ வந்து சிவாஜி அவரோட பையன் விக்ரம் பிரபு இருந்தார். பிரபு ஆரம்ப காலங்கள்லேயே வந்து சிவாஜிக்காக தான் வரவேற்றாங்க அப்படிங்கிற ஒரு பேச்சுக்கள்லாம் இருக்குல்ல சார்?
அப்படி சொல்ல முடியாது.
ம்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரபுவை வச்சு எந்த பெரிய கம்பெனியுமே படம் எடுக்கல.
ஒரு ஏவிஎம்மோ ஒரு வாகினி இவங்கெல்லாம் எல்லாமே இருந்த நேரம்.
ம்.
சின்ன சின்ன தயாரிப்பாளர்கள் தான் நடித்தார். அவருடைய செல்ஃபில் தான் வந்தார். பிரபு வந்து சிவாஜியினுடைய நடிகை மகனாக இருந்தாலும் கூட அவருக்குன்னு ஒரு ஃபாலோயிங், அதை வந்து மறுக்க முடியாது.
ம். ஆ.
அவர் சக்ஸஸ் ஆனார். பட் அவருடைய பேரன், சிவாஜியினுடைய பேரன்கள்லாம் விக்ரமோ, அப்புறம் பெரிய மகனுடைய மகன், அதை பேர் மறந்துட்டு ஒரு படத்தில் நடித்தார்.
விக்ரம் பிரபு, ம்.
அதெல்லாம் எடுபடல.
அந்த விதத்தில் பார்க்கும்போது கலைஞர் அவரோட பேரன்கள் கூடயுமே அதிக அளவு இல்லையே சார். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டார்டிங்லேருந்து நடித்தார். கலைஞரோட பேரன் அப்படிங்கிற அட்டென்ஷன் இருந்தாலுமே அவருக்கு ஒரு சில படங்கள் இருந்தது. அதை தாண்டி இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வம்சம் படம், அதுக்கப்புறம் கழுவேத்தி முருகன் சொல்லி எவ்வளோ படங்கள் நடித்தார். அவர் படங்களுமே அவ்வளோவா போகல இல்லை சார்.
என்னவா ஒரு கல் ஒரு கண்ணாடி போன்ற படங்கள்லாம் பிரமாதமாக போச்சு.
ஆமாம்.
கலைஞருடைய பேரனில் வந்து நான் எனக்கு என்னை பொறுத்தவரையிலும் நான் எனக்கு அருள்நிதி ரொம்ப பிடிக்கும்.
ஆ கண்டிப்பாக சார்.
அற்புதமான நடிகர், அற்புதமான நடிகர்.
அந்த ஸ்கிரிப்ட் சாய்ஸு.
உதயநிதியோட அருள்நிதி எனக்கு அவர் மேலே தான் அற்புதமான நடிகர்.
ம்.
இப்போ ஆனால் இன்றைக்கி சினிமா போகும் சுத்தமாக உழுது போன பிறகு கலைஞர் மகன் என்ன, மர்லோன் பேட்டா மகன் என்ன, எல்லாம் ஒன்று தான்.
இந்த விஷயங்கள்லாம் பார்க்கும்போது கடைசியாக நான் thengai srinivasan பற்றி என்ன கேட்கணும்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து நம்ம ரிலேட்டிவ் அப்படிங்கிறத தாண்டி அவர் ஒரு ஆக்டராக நீங்கள் ரொம்ப அட்மையர் பண்ணிருப்பீங்களே, ஏதாவது ஒரு படங்கள் ஆறிலேருந்து அறுபது வரையாக இருக்கட்டும், எவ்வளோ படங்கள்ல இருக்கும்ல.
நிறைய படங்களை ரசிச்சிருக்கிறேன்.
ம்.
அது சொல்ல முடியாது. அவருடைய காமெடிகள் ஓரளவுக்கு பிடிக்கும். அது அந்த காதலித்தால் போதுமா படத்தில் நல்லா பண்ணுவார், நல்லா இதாக இருக்கும்.
ஓகே சார்.
நிறைய படங்கள் பார்த்துருக்கேன். நிறைய படங்கள். ஒரு படம்
ம்.
செத்து போயிட்டாங்களான்னு சொல்லிவிட்டு ஒரு இது பண்ணுவார். அவருக்காகவே அந்த காமெடி இது பண்ணி, ஐயோ அம்மா அம்மாவும் ஐயாவும் இது போயிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஓன்னு அழுவார்.
சரி சார்.
அழுதுட்டு இது பண்ணிட்டு எனக்கு என்னமோ இன்னும் அப்படிம்பார். அவங்க செத்து போனாங்களா இல்லையாங்கிற டவுட் வந்துரு அப்படிங்கிறது எனக்கு என்னமோ இன்னும் அந்த டவுட் இருக்குது அப்படின்னு இது பண்ணுவார்.
ம்.
அது படம் முழுக்க அந்த காமெடி வரும். செத்து போயிட்டாங்களா அப்படின்னு ஏன் எல்லாம் சொல்லிட்டு ஓன்னு அழுதுட்டு எனக்கு என்னமோ இன்னும் பாரு. எம்ஆர்ஆர் வாசுவும் அவரும் நடிப்பாங்க. அது ரொம்ப அருமையான கா காமெடி. அது எந்த படம் மறந்து போச்சு. அந்த அந்த காமெடி எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த காமெடிக்காகவே அந்த படம் ஓடிச்சு, முழுக்க முழுக்க ஓடிச்சு.
ம். அந்த தருணத்துக்கு அப்புறம் திரும்ப எப்பயாவது சந்திச்சிங்களா சார் திரும்ப நீங்கள்?
இல்லை, அதுக்கு அப்பப்போ வீட்டுக்கு வரும்போது பார்த்துக்கிறது தான், நிகழ்ச்சிகளை சந்திக்கிறது தான். அதுக்காக நாங்கள் பெருசாக இது பண்ணிக்கிறோம்.
பெரிய அளவில் அவர் வந்து ஒரு மீடியா அட்டென்ஷனையோ பத்திரிகையோட அட்டென்ஷனை ஈர்க்கணுங்கிறதுல எப்பயுமே விரும்பினது இல்லைங்கிற ஒரு விஷயம் சொல்கிறாங்க.
அதை பற்றி அவர் சட்டை பண்ணதில்லை. ஏன்னா நான் தான் சொல்கிறேனே, அடித்தட்ட அடி ஒரு வசதியான குடும்பத்தை சேர்ந்தவர். இப்போ சென்னையில் இருக்கிற மிக பிரபல குடும்பங்கள் எல்லா எல்லாத்தோட நெருக்கமான சொந்த சொந்தம் உள்ளவர். ஜிம்கானா கிளப்பு, கா காசுவா கிளப்ல எல்லாம் மெம்பராக இருக்கிற அளவுக்கு உயர்தட்டு இனத்தை சேர்ந்தவர்.
ம்.
யாரையும் போ போயிட்டு உ- உருவிக்கிட்டு எனக்கு போய் விளம்பரம் கொடுக்குற அவசியம் அவருக்கு இருக்கல. எம்ஜிஆர் மேலே அவருக்கு ரொம்ப ஒரு ப- பிரியமும் பற்றும் இருந்தது. அதில் தான் அவர் அவர்கிட்ட இருந்தார். அவர் ரொம்ப மரியாதை வச்சிருந்தாருன்னு எனக்கு தெரிஞ்ச அளவில் பார்த்தீங்கன்னா இந்த சினிமா உலகத்தில் மாடர்ன் தேட்டர்ஸ் ராமசுந்தரம் அவருக்கு அவர் மேலே மரியாதை வச்சிருந்தார்.
ம்.
தனக்கு நல்ல வாய்ப்புகளையும் தனக்கு நல்ல அறிமுகங்களையும் கொடுத்தவருங்கிற முறையில் அது அது மாதிரி ஜெய்சங்கர்கிட்ட அந்த அளவில் தான் இருந்தார். மற்றபடி எனக்கு அவருடைய மற்ற விஷயங்கள் அவ்வளோவா தெரியாது.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார். நிறைய விஷயங்கள் பேசுனீங்க, ரொம்ப நன்றி.